Makara rasi சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அந்த ராசிக்கு செவ்வாய் பகவான் உச்ச வீடா செவ்வாய்க்கு இருக்கும். அப்போ எதுலையுமே போல்ட்னஸ், ஒரு உயர்ந்த எண்ணங்களும் ஸ்ட்ராங்கான பேச்சும், அதுலேயும் ஒரு முடிவெடுத்தா முடிவுல ஸ்ட்ராங்கா நிற்பீங்க. உங்களை பொறுத்தவரையும் எந்த இடத்துல போய் நின்னாலும் அந்த இடத்துல உங்க குரல் ஓங்கி ஒலிக்கும். அந்த லெவலுக்கு மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க. ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க. அதே நேரத்துல ஒண்ணு ஒரு சில விஷயங்களை முடிக்கிற வரைக்கும் தூக்கம் கூட இருக்காது. அந்த லெவலுக்கு இறங்கி செயல்படுவீங்க. தெய்வ சிந்தனைகள் அதிகம், தெய்வ பக்தி ஜாஸ்தி உங்களுக்கு. அந்த லெவலுக்கு மனசாட்சிக்கு நேர்மையை இறங்கி செயல்படக்கூடியவங்க. ஆனால் ஏழரை சனியில வந்ததுல இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. பிரச்சனைகள் ஒரு விதத்துல இல்லை, பல விதத்துல, குடும்ப ரீதியில, கணவன் மனைவி, குறிப்பா சொல்லணும்னா அந்த பிரச்சனைகள் வேலை தொழில் ரீதியில பெரும் இழப்புகள், பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள், வேலை காரணமே இல்லாம பறிபோகி அதிலிருந்து மீண்டும் அடுத்த கட்டத்துக்கு போக பல முயற்சிகள் எடுத்து இன்னைக்கு உங்க சாமர்த்தியத்தினால இன்னைக்கு இந்த லெவலுக்கு வரக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாகி நிக்கிறீங்க. பட் எல்லா இடத்துலையுமே யாரையும் டாமினேட் பண்ணியோ, யாருடைய பலத்தை கொண்டோ, யாருடைய பேலன்ஸை கொண்டோ நீங்க எதையும் செயல்படலை. உங்க சுய பலத்தை கொண்டே இந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க. இப்பவும் உங்களால எத்தனையோ பேருடைய பிரச்சனைகளை சரி செய்தும், உங்க கூட பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில இருந்த சிக்கல்களை சரி செய்தும், ஏன் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய நட்பு ரீதியில நம்பி எத்தனையோ விஷயங்களை ஒப்படைச்சு இன்னைக்கு அது உங்க கைவிட்டு போனாலும் அதையும் மனசுல வந்து தன்னம்பிக்கையோட இறங்கி அனுபவமா கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நாம முயற்சி எடுக்கணும்ன்ற எண்ணத்துல செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஏதாவது ஒரு சின்ன முடிவு முயற்சி நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கிரகங்களுடைய நிலையும் இருக்கக்கூடிய நேரமும் கை கொடுத்தா ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையலான்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு அது என்னவோ தெரியல, வந்த பாதையில இருந்த பாதிப்புகளை சந்திச்ச உங்களுக்கு அடுத்த பாதையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பயன்படுத்தலாமா வேண்டாமா, அடுத்தது எதை நோக்கி அடி எடுத்து வைக்கலாம் தெரியலையேன்ற அளவுக்கு இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாய் நின்னாலும் சாதிக்கிற நேரம் கண்ணுக்கு எதிரில் நிக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் காரணம் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. சனி ஹை லெவல் இருக்கிறாரு. இத்தனை நாளா இல்லாத ஒரு ஆற்றலும் ஒரு வேகமும் ஒரு ஆரோக்கியமும் இப்போ உங்களுக்கு இருக்கும். எப்பேற்பட்ட விஷயங்களையும் முடிச்சிடலான்ற தன்னம்பிக்கையில நிக்கிறீங்க. ஒண்ணு, கண்டிப்பா முடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த ஜூலை மாசத்துல நிறைய கிரக அமைப்புகள் உங்களை சூழ்ந்து நிற்குது. அதுலயும் உங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய ஆறாம் பாவத்துல பதினேழாம் தேதிக்கு மேல செவ்வாய் சனி சூரிய பகவான் அங்க வராரு. அதே இடத்துல குருவோட இருக்காரு. அதே போல ஐந்தாம் வீட்டிலையும் சூரிய பகவான் பிளஸ் சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு காலம், அருமையான ஒரு அமைவு. இதுல செவ்வாய் இத்தனை நாளா உங்களுக்கு வந்து நாலாம் அதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் நீச்சம் பெற்று ஏழாம் பாவத்துல இருந்தாரு. இப்போ சிம்மத்துல ஆட்சி பெறக்கூடிய அருமையான காலமா இது இருக்க போகுது. இப்படி கிரகங்களுடைய அமைவுகள் ஹை கிளாஸா இருக்கிறதுனால ரொம்ப நாளா வெளிநாடு முயற்சிகள் எடுத்து தடப்பட்டவங்களுக்கு கை கொடுக்க போகுது. வெளிநாடு முயற்சிகள் கை கொடுக்கறது மட்டும் இல்லாம வெளிநாட்டில இருந்தவங்களுக்கு சில திடீர் மாறுதல்களால வேலை இழப்புகளும் பாதிப்புகளையும் சந்திச்சவங்க மீண்டும் நல்ல வேலையில உட்கார போறீங்க. இந்த நேரத்துல நீங்க அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூ கை கொடுக்க போகுது. பெரிய லெவல்ல சக்சஸ் அலை அளிக்கக்கூடிய நேரமா இருக்க போகுது. பிசினஸ் ரீதியில ஆன்லைன்ல கடந்த காலகட்டங்களில் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய இழப்புகளை சந்திச்சு மீண்டும் நமக்கு வந்து இயல்பு நிலைக்கு வர முடியுமா, விட்டதை பிடிக்க முடியுமா, வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க முடியுமா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய வழிகள் பிறக்க போகுது. காரணம், மூன்றாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் மட்டும் அல்லாம உங்களுக்கு செவ்வாய் நீச்சத்திலிருந்து இயல்பு நிலைக்கு வந்துட்டாரு. இதுல சுக்கிர பகவான் அருமையான இடத்துல நிற்கிறார். அப்போ நீங்க இறங்குற எல்லா விஷயமும் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. குறிப்பா சொல்லணும்னா தொழில் ரீதியில நஷ்டங்கள் சந்திச்சவங்க ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே அது இப்போ உங்களுக்கு கை கொடுக்க போகுது. சில புது முயற்சிகள் கை கொடுக்கும். நீங்க ரொம்ப நாளா இறங்கி செய்த ப்ராஜெக்ட் இழுத்துக்கிட்டே வந்ததுங்க. எப்போ எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், இன்னைக்கு வரைக்கும் ரிஜெக்ட் ஆயிட்டே இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு இப்ப சடனா கை கொடுக்கும். ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்க போகுது. தொழில் ரீதியிலையும் நல்ல ஒரு குரோத், ஹை குரோத்தை சந்திக்க போறீங்க. பார்ட்னர்ஷிப் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்க ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வந்து உங்களுக்குன்ட்டு ஒரு சுய பலத்தை, உங்களுக்குன்ட்டு ஒரு பிராண்ட், உங்களுக்குன்ட்டு ஒரு நேம உருவாக்க போறீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா மகர ராசி என்பவர்கள் கணவன் மனைவி சார்ந்த ரீதியில ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமா இது திகழப்போகுது. அதுலயும் குடும்ப விருதி கிடைக்கும். ரொம்ப நாளா திருமண முயற்சி, திருமணம் ஆகி புத்திரபாக்கியம் கை கூடலையே அப்படின்னு நினைச்சவங்களுக்கு புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். உங்களுடைய லாபஸ்தான, உங்களுடைய விரயஸ்தானத்துல குரு பார்வை விழுது. அதுவும் குரு சொந்த வீட்டை பார்க்கிறார், சூரிய பகவானோட இணைஞ்சு பார்க்கிறார். ஒரு அஷ்டமாதிபதி பிளஸ் மூன்றாம் அதிபதி, விரயாதிபதி, இவர்கள் எல்லாமே ஒரு கனெக்ட் உருவாச்சுன்னா அந்த இடத்துல ஒரு பெரிய லெவல்ல திருப்பங்கள் உருவாகுன்றதுதான் உண்மை. ஹண்ட்ரட் பர்சன்ட் மகர ராசி அன்பர்களுக்கு மாபெரும் திருப்பங்கள் உண்டாகுது. திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. சில நெகட்டிவான பிரச்சனைகள் கடந்த காலகட்டங்கள் நீங்க சந்திச்சிருந்தாலும் அந்த நெகட்டிவ்ல இருந்து மீண்டு வெளியில் வரும்போது அதுவே உங்களுக்கு பெரும் பாசிட்டிவா மாறப்போகுது. இதுதான் இங்க அந்த இடத்துல நடக்கும். அதுலயும் நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஆரோக்கிய ரீதியிலையும் சரி, கல்வி ரீதியில நல்ல மேன்மைகளும் அவங்க வேலை சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்க போகுது. அதுலயும் திருமண முயற்சிகள் கடந்த காலகட்டங்களில் எடுத்தது எல்லாமே டிராப் ஆயிடுச்சு என்ற வருத்தத்தை சரி செய்ய ஈக்குவல் பண்ண அருமையான ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்க போகுது. அதுலயும் குறிப்பா உங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் செய்த திருமண ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்குரிய பாதிப்புகளை சரி செய்ய போறீங்க.
ஆல்ரெடி உங்களுடைய உடன்பிறப்புகளாலேயும் உங்களை சார்ந்தவங்களாலையும் சில சலிப்பு சங்கடங்கள், பேச்சுவார்த்தைகள் இல்லாத அளவுக்கு வரவு செலவு ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க. டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்களையும் அழகா ரெடி பண்ண போறீங்க. பெற்றவர்கள், உங்களுடைய தகப்பனார் உங்களுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமா ஆஹ் இருக்க போகுது. கண்டிப்பா அவருடைய ஆரோக்கிய ரீதியில சற்று முக்கியமா நீங்க வந்து எச்சரிக்கையுடன் இருப்பது மிகச்சிறந்த அமைப்பு. அவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில மருத்துவ செலவுகள் கொடுத்திருக்கும், இல்லைன்னா கொடுக்கிற நிலைகள் இருக்கு. அதை பார்த்து மட்டும் லெவல் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. அடுத்தது, நீங்க நம்பி இருந்த வரவு செலவு, நாம் ஒரு இடத்துல சைட் போட்டோம், பிளஸ் ஃபைனான்ஸ் சார்ந்து, அதே நேரத்துல நாம கேட்ட லோன், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் கை கொடுக்கல, கை கொடுத்துட்டா பரவாயில்லைன்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த நேரம் அது கை கொடுக்கும். ஒரு லெவலுக்கு இயல்பு நிலைக்கு வந்துடுவீங்க. மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில நீங்க ஆரோக்கிய ரீதியில சில பிரச்சனைகள், உங்களுடைய ஜாயிண்ட் சம்பந்தப்பட்ட ரீதியில பிரச்சனைகள், அதுவும் இந்த ஜவ்வு எலும்பு சார்ந்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரைக்குமே பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வரத்துக்கு உண்டான ஒரு காலமா இது அமைய போகுது. அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில நீங்க நம்பினவங்க, நம்பிக்கை வச்சவங்க, யார் மேல அதிக அளவுல பாசம் வச்சீங்களோ அவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. மீண்டும் அவர்கள் உங்களை சார்ந்து வந்து நிற்கக்கூடிய நிலைகள் உருவாகும், உண்டாகும். குறிப்பா மகர ராசி அன்பர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகமும் பூமி வாங்கக்கூடிய யோகமும் கைகூடி வரக்கூடிய நேரமா இருக்கும். நீங்க ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா அது இப்போ உங்களுக்கு பெரிய லெவல்ல குரோத்தை உருவாக்கிடும். அதுலேயும் டெக்ஸ்டைல்ஸ், கனரக வாகனங்கள் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மைகள் அளிக்கும். நான் சாதாரண ஓட்டுநரா இருக்கிறேன், நான் ஒரு வேலையில இருக்கிறேன், நான் ஒரு ஜவுளி கடையில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், ஒரு ஹோட்டல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், ஆனா என்னுடைய சம்பளம் பத்தல, நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகமாகுது, எனக்கு ஏதாவது மாற்றங்கள் பிறக்குமான்னு எதிர்பார்க்கிறவங்களுக்கு கண்டிப்பா டேர்னிங் இருக்கு. ஒண்ணு, நீங்க ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கீங்க, அது சின்னதா இருந்தாலும் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையும். இல்லைன்னா உங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். ஏதோ ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை உருவாக்கிடும். ஆக மகர ராசி அன்பர்களுக்கு இது ஒரு அருமையான காலமா இருக்க போகுது.